ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே vlog தான் பண்ணியிருக்கேன். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பண்ணியிருக்கிறேன்னாக்கா மட்டி பாப்பா போன வாரம் நான் கடைக்கு கோயிலுக்கு போயிட்டு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, எடுத்துக்கோ கொண்டு நல்லா மூடி வை, காற்று போயிடுச்சுனாக்கா நமுத்து போயிடும். எடுத்து வச்சுட்டு தண்ணி கூட குடிக்கிறதுக்கு. ஸோ போன வாரம் கோயிலுக்கு போயிட்டு நான் வரும்போது பாப்பாங்களுக்கு கொஞ்சம் நம்கின் வாங்கிட்டு வந்திருந்தேன்ல, அந்த மட்டி மாதிரி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தேன். அது பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவள் சொன்னால் எனக்கும் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வாயை பார்த்தா சாப்பிட்டமா இருக்கு, ஆனால் நான் சாப்பிடல. அந்த எண்ணெயிலேயே நின்று நின்று இப்படி இப்படின்னு தொடச்சனால அந்த எண்ணெய் பிசுக்கு தான் இருக்குது. நினைக்க போறீங்க சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, வெயிட் லாஸ் பண்ணுறேன்ட்டு ஏமா சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. சாப்பிடல. அப்புறம் அந்த மட்டி வாங்கிட்டு வந்தேன்ல, அது அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, டேஸ்ட் நல்லா இருக்குமா, போனேன்னா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தா. சரின்னு சொல்லிட்டு அது போய் வாங்காட்டி என்ன கடையில் வீட்லேயே இருக்குது செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோதுமை மாவு போட்டு தான் இன்றைக்கி நான் செஞ்சேன். ஆனால் வந்து கடையில் வந்து மைதாவில் செய்வாங்க. சரி வீட்லேயே பண்ணி வச்சுட்டா அதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்குனா வச்சுக்குவாங்க. சாப்பிடும்போது தினமும் டீ டைம் சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு செஞ்சு வச்சிட்டேன். ஸோ ஆடி பதினெட்டுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் எதுவும் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருப்பீங்க. ஸோ அதனால தான் பண்ணிட்டேன். பசங்களுக்கு வந்து சாப்பிடுவாங்க. நாளைக்கு ஏதாவது ஸ்வீட் ஏதாவது ஒன்று பண்ணிக்கலாம், பண்ணி கொடுத்தா அவங்க சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களும் சாப்பிட்டுக்குவாங்க. சரி ஆடி பதினெட்டுக்கு சிம்பிளாக தான் இந்த மாதிரி தான் ப பண்ணிக்க போகிறேன். வேறு ஏதாவது ஸ்பெஷல்னா நாளைக்கு பார்க்கலாம் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எந்த ஐடியா இல்லை, நாளைக்கு ஏதாவது ஐடியாவாக யோசிச்சு பண்ணிக்கலாம். ஓகே. அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் சில பேர் வந்து சப்ஸ்கிரைபர்ன்ட்டு இல்லை, சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு யூடியூப்னாக்கா அவங்களுக்குன்னு ஒரு டைலாக் வச்சுருக்கணும். எல்லா யூடியூபர்ஸும் வந்து நீங்கள் நிறையா பேர்த்து வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, vlog channel வீடியோஸில் அவங்களுக்குன்னு ஒரு டைலாக் வந்து அவங்க செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ எல்லா வீடியோஸுமே வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் எடுத்ததுமே அவங்கன்னு ஒரு டைலாக் வந்து செட் பண்ணி வச்சுருக்கணும். இது வந்து யூடியூபோட ரீல் ரூல்ஸு. அதை தெரிஞ்சிக்காமல் சில பேர் அதை வந்து கேலி கிண்டலாக பேசாதீங்க. ஸோ நான் வந்து ஸ்டார்டிங்கில் சில வார்த்தைகள் பேசுகிறேனாக்கா அதுக்கான ரீசன் இருக்கும். அதை வந்து நான் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அதை தப்பாக நினச்சிக்கிட்டு அதை வந்து சிரித்த மாதிரி பேசி கமெண்ட் பண்ணுறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சது அவ அவ்வளோதான் யூடியூப்பில். ஸோ உங்களை பற்றி நான் லாஸ்ட்டில் பார்க்குறேன். ஃபஸ்ட்டு வந்து கோதுமை மட்டி பார்த்துட்டு வந்துடலாம், அது எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் சில பேத்துக்கு வந்து நான் பதில் சொல்லிடுறேன். சரியா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கோதுமை மாவு வந்து அரைச்சி வச்சிருந்தேன்ல, வீட்டில் இருந்துச்சு. சரி அதுலேயே பண்ணிக்கலான்னு தோணுச்சு. என் மாவை எப்படி ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சிருக்கா, ஒழுங்காக எடுக்கவே இல்லை. கோதுமை மாவில் அதில் வந்து நான் கொஞ்சம் அஜ்வன் சேர்த்துருக்கேன். ஓமம் தான். ஓமம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். மாவு நிறையா இருக்கும், ஒரு மூணு கப் அளவுக்கு பெரிய கப் இருக்குல்ல, அதில் மூணு கப் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா சேர்த்திக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு இது கூட கொஞ்சம் நெய்யும் சேர்த்திக்கலாம். நெய் சேர்த்துறதுனால இது கொஞ்சம் எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். எண்ணெய் இழுக்கும் இல்லைனாக்கா அந்த நெய் சேர்த்துறதுனால எண்ணெய் வந்து கம்மியாக தான் செலவாகும். இல்லைனாக்கா நீங்கள் வந்து எண்ணெய் காய்ச்சி அது கூட சேர்த்திக்கலாம். அது அது சேர்த்துறதுனால உங்களுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். சப்போஸ் நீங்கள் வேறு ஏதாவது சேர்த்திக்கிற மாதிரி இருந்ததுன்னா கோதுமை மாவு கூட வந்து கொஞ்சம் அரிசி மாவு கொஞ்சம் கடலை மாவும் சேர்த்திக்கோங்க. ஸோ அதை சேர்த்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு ரொட்டி வந்து சாரி மட்டி வந்து கொஞ்சம் நல்லா அழகாக வந்துடும் செய்யும் சாப்பிட்றதுக்கு. ஸோ அதை வந்து நான் உப்பெல்லாம் போட்டிருக்கேன்ல, அதனால நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு பிசைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றிடாதீங்க, ஏன்னா உப்பு போட்டிருக்கோம்ல, எல்லா மாவோட மிக்ஸ் ஆகணும். அப்புறம் மிக்ஸ் ஆகலைன்னா சரியாக இதாகாது. சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு இடத்துல உப்பு இருக்கும், ஒரு இடத்துல உப்பு இருக்காது. ஸோ அதனால் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ ஏற்கனவே வந்து நான் மட்டியெல்லாம் செஞ்சுருக்கேன், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேம் அதே மெத்தட் தான். நான் மாவு பிசைகிறதுக்கு வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டேன். நான் உள்ளே உட்காந்து கொஞ்ச நேரம் மாவு பிசைஞ்சேன். ஏன்னா மாவு கொஞ்சம் நிறையா இருந்துச்சுல்ல, நின்றுட்டு என்னால் பிசைஞ்சு வைக்க முடியல. அதனால செஞ்சு சொல்லிட்டு உள்ளே உட்காந்து பிசைஞ்சிட்டு இருந்தேன். வர வர என்னன்னு தெரியல, ஃபோன் இந்த மாதிரி ஹேங் ஆகுது. ஸோ அதை பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சுடுறதுக்கு தான் வந்துட்டேன். பாப்பாவும் நானும் பேசிக்கிட்டே வந்து மாவு சுடுற ரொட்டி சுடுறதுக்காக வந்துட்டோம். இது வந்து கீ நெய் தான். நெய் ஒரு க பவுலில் போட்டுக்கிறேன். அதில் வந்து கொஞ்சோண்டு கடலை மாவு சேர்த்திக்கிறேன். என்னோட ஷோல்டர் பார்த்தா பின்னாடி பேக் சைடில் தூக்கிட்டு இருக்குல்ல, ஸோ can தூக்குனதுனால தான் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் வந்து இந்த வாரத்துலேருந்து கேனுங்களை எடுக்க போகிறதே கிடையாது. டாக்டர் வேண்டாமா எடுக்க வேண்டாம், நீ கே can தூக்கி தூக்கி உன்னோட ஷோல்டர் பா ஜென்ஸ் எல்லாம் வந்து எப்படி ஜெ எக்ஸசைஸ் பண்ணி அந்த ஷோல்டர் பெருசு பண்ணிக்காங்களோ அந்த மாதிரி எனக்கு ஆயிடுச்சு. அதனால வந்து நான் வெயிட்டு தூக்கக்கூடாதுன்னு முடிவில் இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் எண்ணெய் நெய் கீயும் நெய்யும் வந்து கோதுமை மாவும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி மாவு பார்த்து கொஞ்சம் க்ரீம் பதவத்துக்கு எடுத்து வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்திக்கிறேன். ஏன்னா நெய்யை நிறைய சேர்த்த சேர்த்துனா வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து நமக்கு கட்டுப்படியாக நாளைக்கு ஏதாவது ஸ்வீட் செய்யலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெய் நீ நெய் எடுத்து வச்சுக்கிட்டேன். வெளியே மார்க்கெட் போனால் வாங்கிட்டு வரலாம். அன்றைக்கி நான் மார்க்கெட் போயிட்டு நான் வாங்கலை, ஏன்னா அங்கே இருந்திருந்தால் வாங்கியிருப்பேன். ஸோ இல்லை, அதனால் வந்து சின்ன டப்பா இங்கேருந்து கடையில் வாங்கிக்கிட்டேன். எல்லாம் கோதுமை ப மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பட்டர் இந்த இது க்ரீம் மெயினு. அப்போ தான் நான் வந்து ரொட்டி நல்லா வரும். நான் ஏற்கனவே கொஞ்ச நேரம் மாவு பிசைஞ்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருந்தேன். சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதை விட சின்னதாக கூட எடுத்துக்கோங்க. இது வந்து பெரிய ரொட்டி சைஸுக்கு நான் பண்ணிட்டேன். ஆனால் வந்து இது இன்னும் சின்னதாக போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது காலைல பசியோடு போவாங்க, அதனால் ஏதாவது சாப்பிட்டு போகணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து கொஞ்சம் பெருசாகவே சுட்டுக்கிறேன். ஏன்னா ஒன்று இல்லைன்னா ரெண்டு சாப்பிட்டா கூட அவங்களுக்கு வயிறு ரம்பிடும். ஏன்னா காலைல நேரமாக பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கல்ல, அதனால் அவங்களுக்கு அதை சாப்பிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் இந்த மாதிரி பெருசு பெருசாக நான் உருட்டிக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் இதை விட இன்னும் கொஞ்சம் சின்னதாக பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொட்டி உருட்டுற மாதிரி உருட்டிட்டு அதில் லேசாக இந்த மாதிரி அந்த க்ரீம் இது மாதிரி போட்டு நல்லா தேய்ச்சி விட்டு டபுளாக இன்னொரு சைடு போட்டுவிட்டு அதுக்கப்புறமா மேலே இந்த மாதிரி எண்ணெய் தடவி விட்டு நீங்கள் நல்லா க்ளோஸ் பண்ணி சமோசா மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி லேசாக அந்த சைடு அமுக்கி விட்ருங்க. இல்லைனாக்கா வந்து ஓப்பன் ஆயிரும். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து எண்ணெயில் போட்டுருங்க. ஸோ இந்த மெத்தட் தான், சிம்பிள் தான். ஆனால் வந்து செமையாக வந்து மாவு ரெடி ஆயிரும். எல்லாத்தையும் இந்த மாதிரி நான் உருட்டி எடுத்துக்கிறேன். எனக்கு டைம் கிடச்சா நான் வீட்லேயே தான் பண்ணிக்குவேன் எல்லாத்தையும். சரி, வீட்டில் பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துருவேன். ஆனால் வந்து இப்போ வந்து எனக்கு டைம் கிடைக்கிறதில்ல, உடம்பு வேறு சரியில்லை. என் உடம்பு நல்லா இருந்தால் நான் வந்து பசங்களை பார்த்துக்குவேன், என் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஸோ கொஞ்ச நாளைக்கு ஸோ கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி கஷ்டங்கள் தான் இருக்கும். அது எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஓப்பன் ஆயிரும். அதனால தான் நான் சொன்னேன் சின்னதாக வேணுனாக்கா நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போட்டதுமே கொஞ்ச நேரத்தில் வந்து அது பெருசாக இருக்கங்காட்டிக்கு சமோசா சைஸுக்கு இருக்கங்காட்டிக்கு அது ஓப்பன் ஆயிடுச்சு. உங்களுக்கு வேணும்னா கூட சின்னதாக போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் நான் வச்சுக்குவேன், ஒரே சைடில் வச்சா டைம் ஆகும். அதனால் ரெண்டு பக்கம் கடாயை வச்சு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி பவுல் பாப்பா பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தேன். பாப்பா பவுல் பண்ணிகிட்டே இருந்தா. ரெண்டு பக்கம் நான் போட்டு ரெண்டு பக்கமும் வேக வச்சு வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஸோ அதில் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் இடிக்கும். ஏன்னா அந்த மடிப்பு மாதிரி இருக்குதுல்ல, அதில் எண்ணெய் தேங்கி நிற்கும். ஸோ நீங்கள் எடுத்துகிட்டு கூட வடகட்டி எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா எடுக்கும் போதே நீங்கள் வந்து வடகட்டி எடுத்துக்கோங்க. அது எப்படியும் வந்து எடுக்கும்போது எண்ணெய் கொஞ்சமாக தேங்கி நிற்கும். அந்த சமோசா அந்த ச நடுவில் கார்னர் இதுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இது இடத்துலலாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் வரும். நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் எடுத்து போட்டுக்கோங்க. வயிற்றுக்கு அவங்க அக்கா கறி கொண்டு வந்து கொடுத்துட்டேன். நான் உள்ளே செஞ்சுக்கிட்டே இருந்தேன். வயிற்றுக்கு நல்லா இருக்குதான் சாப்பிட்ருந்தா. ஸோ எல்லாத்தையும் நான் வந்து இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது உள்ளே கொஞ்சம் மாவு மாதிரி நம்ம கலந்தோம்ல, அதனால் இந்த மாதிரி தான் இருக்கும் எண்ணெய். நீங்கள் பார்க்கும்போது தெரியும். நான் வந்து அவசரத்துக்கு எடுத்துகிட்டு இருந்தால் அது ஒவ்வொன்றா வரமாட்டேதுன்னு சொல்லிட்டு அப்பயும் அதில் இருந்து எண்ணெய் கொஞ்சம் விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வடை கட்டும் போது கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். ஆனால் வடை கட்டினதுக்கப்புறம் எண்ணெய் எல்லாம் பூரா வடிஞ்சிரும். நீங்கள் பார்த்துக்கணும், அதில் கொஞ்சம் ப்ளவு பப்புள்ஸ் மாதிரி வந்துச்சுல்ல, அதுக்குள்ளே வந்து எண்ணெய் இருந்தாலும் இருக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் உடச்சுட்டு அதுலேருந்து த த எண்ணெயெல்லாம் எடுத்துட்டிங்கனாக்கா எல்லா எண்ணெயும் லீக் ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ எவ்வளோ எண்ணெய் வந்து மிச்சமாயிருச்சு சொல்லிட்டு இப்படித்தான் வரும். ஏன்னா வந்து அந்த மடிப்பு மாதிரி இருக்கிற இடத்துல எண்ணெய் எப்படி சேர்ந்துரும். என் மவ வரும் எனக்கு I love you சொல்லி பூ கொடுக்குறா, சரின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருந்தேன். சமோசா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி உடச்சுட்டு நான் கொஞ்சம் பார்ப்பேன், செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ தட்டில் வந்து எண்ணெய் எல்லாம் வடிஞ்சிருச்சுனாக்கா அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சு வச்சிட்டோம்னாக்கா கரெக்டாக இருக்கும். ஸோ ரெடி ஆயிடுச்சு சமோசா.
சமோசா மட்டி பஸ் இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். டீயோட வச்சு சாப்பிடணும். நான் அப்படியே நனைஞ்சு போயிட்டேன். என்னோட ட்ரெஸ் எல்லாம் பாருங்கள், அப்படியே நனைஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் தான் கிச்சனில் நின்னேன். இதுதான் எனக்கு ப்ராப்ளமு. வெயிட்டு வந்து குறைக்கிறதுக்கு வந்து வெயிட் பயங்கரமாக வேர்க்குது. பாடி உனக்கு வந்து ரொம்ப வேர்க்குதுமா அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீ வந்து நம்ம கொஞ்சம் எப்படியாவது வெயிட்டை குறைக்க ட்ரை பண்ணணும். மட்டி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அது உடச்சோம்னா நல்லா மொறு மொறுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். ஸோ நான் எடிட் பண்ணிட்டேன். என் மாவை சொல்ல நான் நல்லா கிறிஸ்பியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. ஓரளவுக்கு வயிறு குறைஞ்சிருச்சு. என்னோட வெயிட்டு தூக்குறங்காட்டி தான் வந்து ஷோல்டர் எல்லாம் அகலமாயிட்டே இருக்குது. ஸோ நெஞ்சு பகுதியெல்லாம் விடு அகலமாயிட்டே இருக்குது. ஸோ அதனால் வெயிட்டு தூக்க வேண்டாம்னு அவரே சொல்லிட்டாரு. ஸோ சொல்லிட்டு அதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்கு தான் ஆள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மட்டியெல்லாம் வந்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். எப்பயுமே வந்து இந்த மாதிரி இந்த டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க வந்து வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. இன்னும் சின்னதாக போட்டால் அந்த என்ன கலர் கொஞ்சம் டார்க்காக இருக்குதேன்னு நினைக்காதீங்க. கோ மைதாவில் செஞ்சோம்னாக்கா வந்து அது டார்க்காக தெரியாது, ஓரளவுக்கு ஒயிட்டாக தெரியும். ஆனால் வந்து கோதுமை மாவில் செஞ்சங்காட்டி கொஞ்சம் டார்க்காக தான் இருக்கும். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து ரைஸ் அதே மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு வேணால் கடலை மாவும் கொஞ்சம் அரிசி மாவும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ நான் வெறும் கோதுமை மாவு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு வேணால் ரவா கூட சேர்த்துக்கோங்க, அது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீ பசங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்க எடுத்து சாப்பிடுவாங்க. இனி எத்தனை நாளைக்கு இது வச்சுக்குவாங்கன்னு தெரியல. யூடியூப்பில் நிறைய வீடியோஸு நிறைய பேர் வீடியோஸ் பண்ணுறாங்க. சில பேர் சில பேர்த்தோட வீடியோஸ் கொஞ்சம் ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும். சில பேர் வீடியோஸ் வந்து அவ்வளோக்கு ரன் ஆகாது. ஷார்ட்ஸில் அவங்க வீடியோஸ் வந்து போடுவாங்க. நான் என் ஏன் வீடியோஸில் சரியாக கொடுக்க மாட்டேங்கிறேனாக்கா எனக்கு உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து டாக்டர் டேப்லெட் கொடுத்துருக்காங்க ஒரு வாரத்துக்கு. அந்த டேப்லெட் சாப்பிட்றதுனால எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது. அதனால தான் சரியாக எனக்கு வீடியோஸ் வந்து கொடுக்க முடியல. கொஞ்சம் நான் வந்து ஒரு வாரத்துக்கு ஃபோன் கால் வந்து பேசிட்டு வரேன். சாரி, அண்ணா கால் பண்ணியிருந்தாரு, அண்ணாட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஸோ யூடியூப்பில் வந்து நிறைய பேர் சில பேர் கமெண்ட் பண்ணுறீங்களா, எனக்குன்ட்டு இல்லை, நான் எல்லா நிறையா பேர்த்துக்கும் அந்த மாதிரி போய் கமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ என்ன விஷயம்னாக்கா, இப்போ இப்போ ராதா சேனல் எடுத்துக்கோங்க. ராதா சேனலில் போய் கமெண்ட் பண்ணுறேன். எனக்கு பண்ணுறவங்களும் சரி, ராதாவுக்கு பண்ணுறவங்களும் சரி, அந்த ஒடிசா கேள் இன்னொரு பொண்ணு இருக்கால கார்த்தியா, அவங்களுக்கு க கமெண்ட் பண்ணுறது சரி, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் ஈவனாக கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ நான் உங்கள் உங்களை பார்த்துருக்கேன், நீங்கள் அவங்க ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுறது. ஸோ எனக்கு வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வரும் பார்த்தியா, அதெல்லாம் நான் பார்க்கும்போது அவங்க சேனல் அந்த மாதிரி போய் பண்ணுறாங்களான்னு பார்த்துருக்கேன். ஸோ அவங்க சேனல்லேயே அவங்களே அதே ஐடி தான் போய் கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ நெகட்டிவாக கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுற அந்த ஐடியில் உங்கள் ஃபோட்டோஸ் வச்சுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி வந்து முகமே காட்டாமல் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. நிறைய பேத்துக்கு அது அந்த பொண்ணு கூட இப்போ நேற்றுக்கு இன்னைக்கு நேற்றுக்கு வீடியோ போட்டால் அவ்வளோ ஃபீல் பண்ணி போட்டிருக்கேன் அந்த கீர்த்திகா பொண்ணு. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஒடிசா பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு யாரோட சப்போர்ட்டும் இல்லாமல் அவள் பாட்டுக்கு ரன் பண்ணி இவ்வளோ தூரம் கொண்டு வந்து, நாங்களாம் சேனல் கொண்டு வர்றதுக்கு நாங்கள் எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். பார்த்துட்டு நெகட்டிவாக கமெண்ட் பண்ணிட்டு போகிற உங்களுக்கு என்ன தெரிய போகுது நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து யூடியூப்பில் வந்து மற்ற சேனல் மாதிரி மற்றவங்கள மாதிரி நாங்கள் டிக்டாக் பண்ணிட்டெல்லாம் வீடியோஸ் போட கிடையாது. அவங்கள பற்றி புரளி பேசிட்டு இல்லை குடும்ப கதைகள் பேசுகிற ஏதோ ஒரு சில விஷயங்கள் எங்களால் தாங்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும்போது நாங்கள் ஏதோ சில விஷயங்கள் வந்து பேசுவோம். அதுக்காக எல்லா விஷயத்தையும் நாங்கள் பேச போகிறது கிடையாது. சில பேர் தம்ப்லைன் வச்சு அழுகிற மாதிரியே வச்சு வச்சு கிரியேட் பண்ணி அவங்களாம் நடித்து அவங்க காசுக்காக நடிக்கிறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு புரியறதில்ல. அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் நிறைய ரன் ஆகும். ஆனால் வந்து நாங்கள்லாம் வந்து வீட்டு வேலைகள் செஞ்சுக்கிட்டு எங்கே நாங்கள் எங்கே போகிறோம் என்ன வரோங்கிறத மட்டும்தான் போட்டு ஒரு வீடியோஸாக க்ரியேட் பண்ணி இது மூலியமாக நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி நிறையா பேர் கூட பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் எடுத்ததுமே எங்களுக்கு வந்து சேலரி வந்துட கிடையாது. ஒன் ஒரு வருஷம் நான் நல்லா கஷ்டப்பட்டிருக்கேன் இந்த சேலரி எடுக்கிறதுக்காக. ஒரு வருஷம் ஒன்னே கால் வருஷம் நான் கஷ்டப்பட்டு தான் சேலரி எடுத்தேன். அந்த ஒரு வருஷமே என்னோட கதை வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கூட இப்போ கூட நான் ஒரு ஒரு வாசம் ஒரு வாரமாக தான் என்னோட வீடியோஸ் சரியாக வரதில்லை. இதுக்கு முன்னாடி நான் தொடர்ந்து வீடியோஸ் கொடுத்துக்கிட்டே தான் வந்தேன். ஏன்னா என்னால் முடியலை. இப்போ வந்து டாக்டர் வந்து டேப்லெட் கொடுத்துருக்கனால எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. ரொம்ப ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஸோ தூக்கம் ஜாஸ்தி வேணுங்கிறக்காட்டி தூங்கிட்டு இருக்கிறேன் நான். தூங்கி ஓரளவுக்கு உடம்பு நார்மலானா தான் நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறது கொஞ்சமாக இதாக இருக்கும். அந்த டேப்லெட் சாப்பிடவும் எனக்கு பயங்கரமாக தூக்கம் வருது. அதனால் நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறேன். என்னால் வீடியோஸ் கன் க உங்களுக்கு கண்டினியூவாக கொடுக்க முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரெஸ்ட் கிடச்சது, கொஞ்சம் உடம்பு நல்லா தேறிடுச்சுன்னா என்னால் வீடியோஸ் வந்து ரெகுலராக கொடுக்க முடியும். அந்த வீடியோஸ் நான் க நாங்கள்லாம் கவர் பண்ணுறதுக்கு எவ்வளோ தூரம் கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தெரியும். சாதாரணமாக ஒரு வீடியோஸ் எடுத்து அதை வந்து எடிட் பண்ணி அதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் எடுத்து எடிட் பண்ணணுங்க. சாதாரண பாத்திரங்கள் எல்லாரும் தான் கழுவுறாங்க. ஸோ அதில் ஒரு விஷயத்த நாங்கள் பேசுகிறோம்னாக்கா அதுக்கு உங்களுக்கு பிடிக்கணும். பிடிச்சா தான் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஐநூறு பேர் பார்க்குறாங்கனாக்கா அந்த ஐநூறு பேர்த்துக்கு பிடிச்சா தான். பிடிக்கலன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்? சில பேர்த்துக்கு போகிறதில்ல. அவங்க மனசெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுத்துமோ இதில் பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆகும். நாங்கள்லாம் ஒரு வருஷமெல்லாம் எனக்குன்னா அழுகையாக வரும். என்னடா மானிட்டேஷன் ஆகிட்டு சேலரி எடுக்க முடியலன்ட்டு நல்லா ஃபீல் பண்ணி எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருந்தேன். மானிட்டேஷன் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கு ஆகாது. ஆனால் ஒரே மாதத்துல வந்து நான் மானிட்டேஷன் அச்சீவ் பண்ணேன். அந்த ஒரு மாதம் மானிட்டேஷன் அச்சீவ் பண்ணி ஒரு வருஷம் கழிச்சு தான் நான் சேலரி எடுத்துக்கேன். அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சில பேரெல்லாம் சீக்கிரமாக எடுத்துருவாங்க, சில பேர் லேட்டாக எடுப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி நான் லேட்டாக எடுத்தேன் அதோட கஷ்டம் என்னன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ உங்களுக்கு வந்து தைரியம் இருந்ததுனாக்கா உங்கள் ஃபோட்டோஸ் போட்டு உங்கள் ஐடியில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தைரியம் இருந்தால் நாங்கள் வந்து உங்கள் கமெண்ட் பண்ணுறதுக்கே நீங்கள் வந்து உங்கள் யூடியூப் இதில் வந்து உங்கள் ஐடியிலேயே வந்து உங்கள் ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்கு நீங்கள் அவ்வளோ பயப்படுறீங்க. ஆனால் வந்து எங்கள் நான் எங்கள் முகத்தையும் சரி, நாங்கள் வீட்டில் இருக்கிற வேலைகளும் சரி, எங்கள் குடும்பத்தில் நடக்கிற பிரச்சனைகளும் சரி, எவ்வளோ தைரியமாக நாங்கள் போடுறோம். உங்களை விட நாங்கள் எவ்வளோ பெட்டர். நீ உங்களை உங்களை காட்டிலும் நாங்கள் சொல்கிறதுங்க, உங்களை காட்டிலும் நாங்கள் எவ்வளோ பெட்டர். உங்கள் முகத்தை காட்டுறதுக்கே நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க. எங்களை லைவ் வந்தால் எவ்வளோ பிரச்சனைகள், லைவ்ல அனாவசியமாக பிளா பேட் கமெண்ட்ஸ் வரும்.
அந்த படிக்க கூட முடியாது, வாய் கூசும், அந்த மாதிரியெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. லைவ் போடுற எனக்குன்ட்டு இல்லை, எல்லாத்துக்குமே இது வர பிரச்சனைங்க தான். சில திருநாய்க்கள் வரதான் செய்யும். அதையெல்லாம் நாங்கள் தாண்டி வந்து வீட்டில் எல்லாத்திட்டையும் திட்டு வாங்கிக்கிட்டு, இப்போ பிரச்சனை எவ்வளோ பேச்சு வாங்கிக்கிட்டு, இதுக்காக நாங்கள் டைம் ஒதுக்கி வீடியோஸ் எடுத்து இதுக்காக எடிட் பண்ணுறதுக்கு டைம் உட்காந்து பசங்களையும் பார்த்துக்கிட்டு எங்கள் உடம்பையும் பார்த்துக்கிட்டு முடியாத அன்னைக்கு கூட சரியா ஒரு சின்ன கிளிக்னா கொடுத்துட்டு எவ்வளோ தூரம் நாங்கள் கஷ்டப்படுறோன்னு எங்களுக்கு தான் தெரியும். சாதாரணமாக உட்காந்துக்கிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுற உங்களுக்கு என்னங்க தெரியும்? நிஜமாலுமே நான் கேட்குறேன், உங்களுக்கு என்னங்க தெரியும்? ஒரு வீடியோஸ் எடுத்து நாங்கள் எடிட் பண்ணுறதை பற்றி உங்களுக்கு என்னங்க தெரியும்? நான் நான் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு தான் பார்த்துட்டு எனக்கு வந்ததெல்லாம் பேட் கமெண்ட்ஸ் நான் டெலீட் பண்ணிடுவேன். ஸோ சில பேர் வந்து உங்களுக்கு லேடிஸ் தானே, நீங்கள் லேடிஸ் தானே, ஒரு குடும்பத்தில் வந்து சின்ன விஷயம் இருந்தாலும் அது எவ்வளோ பிரச்சனைகளாக மாறும். ஸோ ஒரு விஷயத்துக்கு உங்கள் வீட்டில் உங்கள் சில வீட்டில் வந்து கேட்கவே மாட்டாங்க. ஹஸ்பண்ட் நீங்கள் என்ன பண்ணாலும் கேட்க மாட்டாங்க. அது நான் கண்ணார பார்த்துருக்கேன். ஆனால் வந்து சில விஷயங்கள் வந்து சின்ன விஷயங்கள் பண்ணால் கூட ஹஸ்பண்ட் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. அதையும் தாண்டி தான் வரணும். நானெல்லாம் ஸ்டார்டிங்கில் வீடியோஸ் ஆரம்பிக்கும் போது என்னோடய ஹஸ்பண்ட் சொன்னது, நீ எல்லாம் எங்கே வைரல் ஆக போகிறேன்னு சொன்ன ஒரு வார்த்தை இன்னைக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு எனக்கு வந்து எனக்கு பணம் எடுக்கிறதுனா என் வீட்டில் பெரிய விஷயமே கிடையாது. எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் நான் பணம் வந்து சம்பாரிச்சதை விட யூடியூப்ல நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சதை விட எனக்கு கிஃப்டாக கொடுத்தது வந்து ரொம்ப ஜாஸ்தி. உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு கிஃப்டாக எனக்கும் சரி எனக்கு பசங்களுக்கும் சரி கிஃப்டாக அவங்க ப்ரெசென்ட் பண்ணது தான் விலைகள் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. எல்லாரும் கொடுத்ததை விட எல்லாத்தையும் கொடுத்த ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் எல்லாமே சேர்த்து வச்சு எனக்கு அதை பார்த்தாக்கா அதோட விலை மதிப்பு நான் வா இது வரைக்கும் சம்பாரித்த பணத்தோட ஜாஸ்தி. நான் சில வீடியோஸ் தான் உங்களுக்கு கவர் பண்ணி காமிச்சிருக்கேன், சில வீடியோஸ் நான் கவர் பண்ணவே இல்லை. சில சப்ஸ்கிரைபர் கொடுத்ததெல்லாம் எனக்கு வந்து நான் உங்களுக்கு காமிக்கவே இல்லை. இப்போ கூட ஒரு சிஸ்டர் வரைக்கும் எனக்கு பார்சல் அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்க வீட்டில் அவங்க கையால் செஞ்சது ஸ்நாக்ஸு ச பசங்களுக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்து அனுப்புகிறாங்க. நான் வந்து அது உங்களுக்காக அதை காமிக்கணும்னு நினச்சேனாக்கா பார்சல் பார்சலாக எடுத்து எடுத்து காமிச்சிருவேன். ஆனால் வந்து அவங்க வந்து எங்கள் பசங்க மேலே ஒரு ஃபேமிலி மெம்பர்ஸாக நினச்சி சந்தோஷத்தில் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஆடி மாதத்துக்கு பதினெட்டாம் தேதி உங்களுக்கு பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு சிஸ்டர், நான் வீட்டுக்கு எங்கள் வீட்டுக்காக பலகாரம் பண்ணால் உங்களுக்கும் நான் சேர்த்து கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுங்களை நான் நிறைய பிடிச்சி வச்சிருக்கேன். உண்மையில் எனக்கு சொந்தக்காரங்கெல்லாம் ஒரு ஃபோன் பண்ணி கூட கேட்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சோசியல் மீடியாவில் நான் இவ்வளோ தூரம் வந்து எனக்கு சப்போர்ட்டிவாக பத்து பேர் இருக்காங்கங்கிறது எனக்கு எவ்வளோ ச சப்போர்ட்டாக இருக்குது தெரியுமா? அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. நீங்கள் ஒரு வீடியோஸ் எடுத்து அதை எடிட் பண்ணி அப்லோட் பண்ணி பாருங்கள், அதில் எவ்வளோ வியூஸ் வருதுன்ட்டு அட்லீஸ்ட் ஒரு மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்க சில பேர்த்துக்கு வீடியோஸ் போகலைங்கிற அவங்க சேனலில் வைரல் ஆகலை அப்படிங்கிற ஒரு கடுப்புலேயே வந்து ச வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க சேனலில் போய் நான் திட்டி விட்ருக்கேன், இந்த மாதிரி கமெண்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி விட்டதுக்கப்புறம் அவங்க வந்து ஸ்டாப் பண்ணாங்க. ஸோ நான் வந்து எனக்கு ரொம்ப நான் டைமெல்லாம் எடுக்காது. உங்கள் ஐடி என்ன ஓப்பன் பண்ணி நீங்கள் எந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுக்காது. எனக்கு முதல்ல ஒன்றுமே தெரியாது. இப்போ மொபைல் எடுத்தோம்னா என்னென்ன பண்ணணும், எப்படி அவங்க இதை பேசணும், பிடிக்கணும், அதுவும் இல்லாமல் வீடியோஸில் அடுத்தவங்க இது இதை பார்க்கணும், இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் வந்து இப்போதைக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் கற்றுக்கிட்டு வந்துட்டேன்.
உங்கள் ஐடி வச்சு நான் போட்டேனாக்கா ஸோ உங்களது வந்து அது இதில் காமிச்சிரும். ஒய்டி ஸ்டூடியோவில் இன்னொரு இதில் செட்டிங்ஸ் இருக்குது, studio dot YouTube club. அதில் போனோம்னாக்கா சில நீங்கள் எங்கள் இதில் நீங்கள் கமெண்ட் பண்ணுற இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஸ்டோர் பண்ணிடும். நாங்கள் அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னாக்கா எங்களுக்கு தெரியும். ஆனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு யோசிச்சு பாருங்கள். நான் நாலு குழந்தைங்களை வச்சுட்டு எனக்கு எவ்வளோ வேலைகள் இருக்கும், இதையும் தாண்டி நான் வீடியோஸ் ரன் பண்ணி இவ்வளோ தூரம் நான் சக்ஸஸாக கொண்டு வந்ததே பெரிய விஷயம். அதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் புரிஞ்சிக்காமல் உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க. அந்த பொண்ணு நான் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட் சாரி கார்த்திகா வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கின ட்ரெஸ் ட்ரெஸ்ஸு அவங்க அவங்க சம்பாரித்து அவங்க வாங்குறாங்க. உங்களுக்கு பிடிக்கலையா வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. அதுக்காக இதுக்குன்னு டைம் எடுத்துகிட்டு வந்து ஒதுக்கி வீடியோஸ் வந்து அதுக்கு கமெண்ட் பண்ணி போடணுங்கிற என்ன அவசியம்? அவள் வந்து வீடியோஸ்க்காக அவள் வந்து ஏதோ ஒன்று வாங்குறா பிடிக்கிறா. எனக்கு அவள் வீடியோஸ் கமெண்ட் பண்ணதே என்ன வந்து ரொம்ப வர்க்கராக அவளுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இது ஜென்ஸ் யாராவது பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனால் லேடிஸே வந்து அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நிஜமா. அடுத்தவங்க சேனலை பற்றி நான் சொல்கிறத விட எனக்கே அந்த மாதிரி வரும் சில கமெண்ட்ஸ் எல்லாம். நான் அதெல்லாம் டெலீட் பண்ணி விட்டுறது, பெருசாக எடுத்துக்கிறது கிடையாது. இது வந்து யூடியூப்ல வந்து நார்மலாக நடக்கிற விஷயம்தான். எல்லாத்துக்குமே இந்த மாதிரி கமெண்ட்ஸ் எல்லாம் வரும். ஏன்னா அடுத்தவங்க வளர்றதை வந்து பொறுக்காம வந்து சில பேர் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து நாங்கள் இதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்க போகிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ஒரு ரன் பண்ணி ஓரளவுக்கு ரீச் ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து எங்களுக்கு இதே மாதிரி கமெண்ட்ஸ் வர வர எங்களுக்கு அது பெரிய விஷயமா தெரியாது. நீங்கள் எவ்வளோ மோ க பேட் கமெண்ட்ஸ் கொடுத்தாலும் அதுக்கு வந்து நாங்கள் தூக்கி எடுத்து வீசிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா எங்களோட அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நீங்கள் ஒரு பத்து பேர் பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறவங்க இருக்கீங்கன்னா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்க்குறவங்க ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. அவங்கள நான் இங்கே எப்படி போய் விட முடியும்? உங்களுக்கு பிடிக்கலையா தயவு செஞ்சு சாரி பிடிக்கலையா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அதை விட்டுட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி பேட் கமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. ஸோ எனக்குன்ட்டு இல்லை, எனக்கு பண்ண கமெண்ட்ஸை நான் உங்களை பார்த்துருக்கேன், உங்கள் ஐடியெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். ரொம்ப நேரம் ஆகாது உங்கள் பேர் இதில் மென்ஷன் பண்ணுறதுக்கு. உங்கள் ஐடி எடுத்து சைடில் போட்டு எனக்கு போடுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சரி, எதுக்கு நமக்கு தேவையில்லாத பத்து பேர் பார்க்குறாங்க, அதில் சில ஒரு மூணு பேர் இந்த மாதிரி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் எங்கள் விலகி போயிடுறோம். ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தைரியம் இருந்தால் ஃபோட்டோஸ் வச்சு கமெண்ட் பண்ணுங்கள். என்ன உங்கள் ஐடியில் வந்து உங்கள் ஃபோட்டோஸை வச்சு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நாங்கள் ஒத்துக்கிறோம், உங்களுக்கு நான் சல்யூட் பண்ணுறேன், தைரியமாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. முதுகு பின்னாடி வந்து முகு முகம் காட்டாமல் வந்து பண்ணாதீங்க, முகம் காட்டி பண்ணுங்க. அதுதான் வந்து தைரியத்துக்கான அழகு, தெரிஞ்சுக்கோங்க சரியா? அப்புறம் வந்து எல்லாம் நம்ம ஏரியாவில் இருக்கிற ஃப்ரெண்ட் ஏரியாவில் இருக்கிறவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் வந்து என்னோட வீடியோஸ் பார்த்தா தெரிஞ்சுக்கிறாங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ வந்து ஏரியா வந்து இடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு தான் இருக்குது. நம்ம ஏரியாவுக்கு வந்து மீடியாக்கெல்லாம் வந்துட்டே இருக்கு. அந்த மீடியாஸ் வீடியோஸ் பார்க்க பார்க்க எத்தனை பேருக்கு எனக்கு தெரியும் தெரியல நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு. ஸோ நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க. மீடியா மீடியா வந்து இங்கே எங்கள் ஏரியாவுக்கு வரல, முன்னாடி ஏரியாலாம் கவர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்க வந்து பேசுகிற மொதல் வார்த்தை வந்து குசும்பூர் பாடி இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்காத பாடி, இவ்வளோ கா காஸ்ட்லியாக வீடெல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ எங்கள் ஏரியாவில் வந்து எல்லாமே நல்ல நல்ல வீடுங்களாம் கட்டி வச்சிருக்காங்க. ஸோ அவங்க மொதல் சொல்கிற வார்த்தை அதுதான். எனக்கு வந்து அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், சிரிப்பாக வரும். சரி நம்ம ஏரியா பற்றி பெருமையாக பேசுகிறாங்க அப்போ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எங்களுக்கு எந்த நோட்டீஸும் வரல. சப்போஸ் வந்தாலும் எங்களுக்கு இடிச்சிட்டு வீட்டை கட்டிட்டு கொடுத்துட்டு தான் வந்து இடிக்கிற இடிக்க இடிப்பாங்க. ஸோ அதனால யாரும் பயப்பட வேணாம் நம்ம ஏரியாவில் இருக்கிறவங்கள. ஸோ ரேகா குப்தா அதுக்கான பணத்தை ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் கட்டிட்டு எந்த எவ்வளோ வீட்டுக்கு கொடுப்பாங்கன்னு எனக்கு கன்ஃபார்மாக தெரியலை. ஆனால் பழைய ரெக்கார்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபார்மாக வீடு இருக்குது. ஸோ நம்ம ஏரியாவுக்கு இப்போதைக்கு வருவாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து மீடியா வந்துக்கிட்டே தான் போயிட்டுருக்கு. நான் உங்களுக்கு வந்து அந்த வீடியோஸ் வேணால் நம்ம குரூப்பில் போட்டுருவேன், கோயில் குரூப்பில் வேணால் போட்டுருவேன். ஆனால் வந்து எல்லோரும் கொஞ்சம் க பயப்படுவாங்க, கஷ்டமாக படுவாங்க. ஸோ நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணேன். ஆனால் வந்து க எல்லாம் ஏதாவது சரி சின்ன சின்ன வேலைகள் பண்ணால் கூட எல்லாம் பீதியிலேயே இருப்பீங்க. ஸோ அதனால தான் வந்து நானே எனக்கே நிறைய கஷ்டமாக இருக்கும். சில சமயம் யோசிச்சு யோசிச்சு கஷ்டமாக இருக்கும். பசங்களை கூப்பிட்டு எங்கடா போகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணுறது கிடையாது. நேற்றுக்கு கூட வந்தாங்க, மீடியாவிலேருந்து வந்திருக்காங்க. வந்து பேசிட்டு இப்போ முன்னாடி ஏ பிளாக் பக்கம் ஏ பிளாக் பூரா சுற்றி கவர் பண்ணிட்டு டெல்லியில் கவர் பண்ணிட்டு இங்கே பின்னாடி டி பிளாக் வரைக்கும் கவர் பண்ணி போயிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. இங்கே இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட நிலநடுக்கம் வந்துச்சு டெல்லியில். ஒரு பக்கம் அந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, ஒரு பக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. டெல்லி மக்கள் என்ன வாழ்க்கை என்ன ஆக போறாங்கன்னு தெரியல. ஸோ மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து செம்ம அடி விழுந்துட்டு இருக்குது. இப்போ வாழ்வாதாரங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒரு பக்கம் எங்களுக்கு இந்த மாதிரி வண்டிங்க வந்து ஓடவே இல்லை சரியா. ஸோ அதில் வந்து டீசல் வண்டியெல்லாம் ஓடக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணாங்காட்டிக்கு அது பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. நிறைய வண்டி போய் ஓடலை, நிறைய பேர் ப சொல்லிட்டு தான் இருக்காங்க வண்டி சரியாக ஓட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சில பிரச்சனைகள் இப்படி ஓடிட்டு இருக்கு. சில பிரச்சனைகள் என்னன்னாக்கா இந்த ஏரியாக்கள்லாம் இடிக்கிற இடிக்கிறேன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம் ஆட்சி என்ன நிலைமைக்கு வரும்னு சொல்லிட்டு. சரியா? சரி, இன்னைக்கு இந்த மாதிரி சின்ன டே விலாக் தான் பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இது என்னோட டைலாக்கு, அதனால நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஓகே சரியா, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.